அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம்ல மீனாட்சிபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்துட்டு துரைசாமி வில்லேஜில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே 12 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. தூத்துக்குடியிலேருந்து NH போகிற வழியில் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. கயத்தாறு டு தூத்துக்குடி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. EB போல் வந்து இருக்குது. இந்த இடத்த சுற்றிலும் 12 சென்ட் இடத்த சுற்றிலும் காம்பவுண்ட் வால் எழுப்பியிருக்காங்க. நல்ல ஒரு நிலத்தடி நீர் வளம் வந்து இருக்குதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடியிலேருந்து சரியாக 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் NH road மேலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.